अखिलाण्डेश्वरि पाठ अम्बपरमेश्वरि अखिलाण्डेश्वरि आदिपराशिति पालय मां श्रीभुवनेश्वरि राजराजेश्वरि आनन्दरूपिणि पालय माम् पालय मां देवी पालय मां पालय मां देवी पालय मां वीणापानि विमलस्वरूपिणि वे वेदान्तरूपिणि पा லய மா பால தேவி பாலய மாம்வி தேவி மாம் மஞ்சுபாஷி மங்கள மதுர மீனாட்சி பாலைய மாம் ராஜஸ்வராஜேஸ்வரி ஸ்ரீச்சிரவாசி பாலைய மா தேவி தேவி மாம்வி அம்பா மாம்வி பாலய மாம் அதீஸ்வரி அபூர்ணேரி சாமுண்டேஸ்வரி பராசி பாலையாண்டே ஸ்ரீலிதேஸ்வரி காரு பாலைய தேவி மாம்வி पालय मां देवि पालय मां कञ्चिकमाक्षी मधुरमीनाक्षिवि लवण्यरूपिणी पालय मां கலாதரி பாலையம் பாலையாம் தேவி பாலைய மாம் பாலையம் தேவி பாலையா மதுரசுபாஷி மணிமயாரிணி மங்களி பாலையாம் ஸ்ரீ காச்சாயி ஜய ஜயரி கிருக்கால